வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மொறு மொறு கார சேவு, மொறு மொறு கார சேவு எப்படி பண்ண போகிறோம். அதாவது ரொம்ப ஈஸி மெத்தடு, ரொம்ப எளிமையாக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். இது மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுற அளவில் தான், வேறு இன்க்ரீடியன்ஸ் நிறைய பொருட்கள்லாம் கிடையாது. ஒரே ஒரு பொருள் வச்சு தான் நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுவே நல்ல அருமையான சுவைகளில், சூப்பரான சுவைகளில் இன்னைக்கு எப்படி தயார் பண்ணலாம். அதாவது எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ஒரு ஆள் வந்து ஒரு 1/4 கிலோ கூட சாப்பிட்லாம். ஆனால் அதிகமாக சாப்பிட்டா பசி எடுக்காமல் போயிடும். அதனால அளவாக சாப்பிட்டுக்காங்க. அந்த மாதிரி ஒரு மொறு மொறு கார சேவை தான் ரெடி பண்ண போகிறோம். நல்லா உதிரியாக பிழியறதுக்கு ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். எளிமையாக பிழிஞ்சு உங்கள் வீட்டில் வந்து எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம கார சேவுக்கு இன்னைக்கு வந்து கடலை மாவு, தனி கடலை மாவு தான் எடுக்க போகிறோம். அதில் வேறு நல்லா குவாலிட்டியான கடலை மாவு எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 2 போட்டிருக்கேன், ரெண்டாவது கப்பு. இந்த டீஸ்பூனு, அரை டீஸ்பூனு உப்பு. அதாவது இப்போ நம்ம நைஸான ஐட்டம் போட போகிறோம், அதனால உப்பு கொஞ்சம் கூடிடக்கூடாது. உப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். இது வந்து தேவையான அளவு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காய பொடி 1/4 டீஸ்பூனு, ஓமம் ஒரு 1/4 டீஸ்பூனு. அதைய நல்லா இப்படி நல்லா நுறுக்கி விட்டு அதில் சேர்த்துருங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை வேண்டாம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை குறைச்சிக்கலாம். அந்த இதெல்லாம் நல்லா ஒரு தடவை எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. இதில் இன்னைக்கு நம்ம கடலை மாவு மட்டும் தான் சேர்க்க போகிறோம், வேற எந்த பொருளும் சேர்க்கலை. இதுவே நல்லா கடலை மாவு, தனி கடலை மாவுலேயே நல்லா மொறு மொறுன்னு ஒரு கார சேவு எடுக்க போகிறோம். கலந்து விட்டுட்டு இருக்கட்டும். ஒரு 8 பச்சை மிளகாய் இந்த ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 2 வெள்ளைப்பூடு, நம்ம ரசப்பூடு இருக்குல்ல, 2 வெள்ளைப்பூடு இந்த மாதிரி காஞ்ச தோலி மட்டும் நீக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துருங்க. இதெல்லாம் மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து சாறு வர்ற அளவுக்கு அடிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அடித்து நல்லா சாறு எடுக்கிற அளவுக்கு அடித்து மறுபடியும் இதில் சாறு எடுக்கணும். அதாவது அந்த வெள்ளைப்பூடு பச்சை மிளகாயை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நைஸாக அடித்து நல்லா வலையில் போட்டு வடிகட்டிடுங்க. அந்த சாறாகும் போதும். இந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு அந்த பச்சை மிளகாய் சாறு, பூண்டு சாறையும் தான் இதில் சேர்க்க போகிறோம். முதல்ல அந்த வடிகட்டி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துருங்க. மிச்சத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை அப்படியே மாவு ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். எந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும்னு சொல்கிறேன். தண்ணி அளவு வந்து ரொம்ப கூடிடக்கூடாது. ஈஸியாக பிழிகிறதுக்கு தக்கன நம்ம அதை மாவோட பதத்தை சொல்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதாவது காரா சேவுன்னா வந்து பொதுவாக வந்து கட்டியாக பிணைஞ்சு வந்து கடைகளில் தேய்ச்சி தான் போடுவாங்க. அதில் இருகலாக பிணைஞ்சு அடுப்பில் வச்சு அதுக்கான ஒரு கரண்டி இருக்குது, அந்த கரண்டியில் வந்து அந்த அச்சில் வந்து தேய்ச்சி தான் போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி போட போகிறதில்ல. நம்ம வீட்டில் எப்படி சாதாரண ஸ்டைலில் பண்ணலாம்னு தான் நம்ம போட போகிறோம். அதாவது நம்ம பிசையும் போது மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் லூஸாகவே பிசையணும். நம்ம உலக்கில் பிழிகிற அளவுக்கு. அது உலக்கு வந்து பிழிஞ்சாதான் வெளியே வரணும், அதுவாக வெளியில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ரொம்ப இறுகலாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் காரம் உப்பு செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அச்சை எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பிணைஞ்சிட்டு நல்லா கையை கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுக்கோங்க. ஸ்பூனை வச்சுட்டு மாவை எடுத்து இதில் ஃபில் பண்ணுங்கள். அது கையில் எடுத்தால் கொஞ்சமாக மாவு பிணைஞ்சிருப்போம், அது கையில் எடுத்தால் வந்து கையிலெல்லாம் ஒட்டிக்கும், அப்புறம் கழுவணும். அதனால் அதை ஸ்பூனில் எடுத்து வச்சுக்குவோம். நம்ம எதுக்கு அதை கையில் போட்டு பிணைஞ்சோன்னா அது வந்து அந்த பதத்துக்கு எந்த பதத்துக்கு வரணும் அப்படின்னு தெரியணும்னா நம்ம அதில் கையில் பிசைஞ்சால் தான் நமக்கு அந்த பதம் தெரியும். அதுக்காக நம்ம அதை கையில் பிசைகிறோம். இந்த அளவுக்கு அடைச்சிக்கோங்க. லைட்டாக ஒருக்கா பிழிஞ்சு வேணா பாருங்கள். அப்படி பிழிஞ்சாலே அப்படி கை வச்ச உடனே அப்படி வரணும். எண்ணெயோட சூடு அளவு வந்து இந்த டைமில் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அதாவது ரொம்ப ஓவர் காய்ச்சலாக இருக்கக்கூடாது. சூடு நல்லா ஓரளவுக்கு சூடு இருக்கணும். கரண்டிட்ட லைட்டாக அப்படியே ஒரு சுற்றி சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு இப்போ நம்ம பிழிய ஆரம்பிக்கலாம். அப்படியே ஏன் சுற்றுறோம் அப்படின்னா அந்த கட்டாய் கட்டாய் போச்சுன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாது. அதுக்காக தான் எண்ணெய் இப்படி பொங்கும். நீங்கள் அந்த சட்டியில் எவ்வளோ எண்ணெய் இருக்கோ எண்ணெய்க்கு தக்கன பார்த்து கொஞ்சம் குறைச்சே பிழிஞ்சிக்கோங்க. அது வந்து அப்படியே ஒரு லைட்டாக அந்த லைட்டாக பொரிஞ்ச உடனே ஒரு 2 செகண்ட் ஆன உடனே நம்ம கட்டியாக இருந்துச்சுன்னா உலச்சி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு உதிரியாகவே கிடச்சிருச்சு, அதனால் உலச்சி விட வேண்டியதில்லை. அப்படி 1 2 இந்த மாதிரி ஜாயிண்டாகி ஜாயிண்டாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படி கரண்டிட்ட லைட்டாக உலச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான். எண்ணெயில் போட்டோம்னா ஒரு 2 நிமிஷம் தான், 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு சேவ் ரெடி ஆயிடும். நல்லா நுர அடங்கின உடனே எடுத்துடலாம். அப்பப்போ லேசாக இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரே சைடாக விட்டுறாதீங்க, அது ஒரே சைடாக பிறகு கருக ஆரம்பிச்சிடும். அப்பப்போ லைட்டாக சுற்றி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒன்று போல் எல்லா பக்கமும் வேக ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்படி எடுத்து பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்தது ஒடிஞ்சிருக்கும். ஆறுன பிறகு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். பார்த்திங்கன்னா சுத்தமாக எல்லாம் நுர அடங்கிருச்சு. இந்த மாதிரி தான் அமைதியாக கிடக்கும். அப்படி அமைதியாக கிடக்கிற நேரத்தில் நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ நமக்கு தேவையான அருமையான ஒரு மொறு மொறு பொடி காரா சேவு தயாராகிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் நல்லா மொறு மொறுன்னு காராச்சேவு, அதாவது பொடி காராச்சேவு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த காராச்சேவு நீங்கள் நினச்ச நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு டிஷ்ஷு தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க. நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.